மாண்புமிகு இது புரட்சித் தலைவர் அம்மா அவருடைய ஆசியோடு தமிழகத்துடைய முதலமைச்சர் அவர்கள் ஒரு தமிழக மக்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்கிற ஆட்சியை தொடர்ந்து வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அதுல எதிரிகளுக்கு கூட இரண்டாவது கருத்து இருக்க முடியாது. அதையும் மீறி சில பேர் ஏதாவது பேசினால் அது அரசியல் காரணத்திற்காக மட்டுமே இருக்குமே தவிர வேறு எந்த காரணமும் நிச்சயமாக இருக்க முடியாது. பொதுமக்கள் வரவேற்கிறார்கள். தமிழகத்துடைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவருடைய ஆட்சியை பொதுமக்கள் வரவேற்கிறார்கள், ஏழைகள் வரவேற்கிறார்கள், விவசாயிகள் வரவேற்கிறார்கள். இரண்டு உதாரணம் சிம்பிளா இன்றைக்கு இருக்கிற இரண்டு உதாரணங்கள். நிறைய திட்டங்கள். ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பொங்கல் பரிசு வாங்குற பாருங்க, அப்படி எவ்வளவு மகிழ்ச்சியா போறாங்க பாருங்க மக்கள். இன்னைக்கு தொடங்கி வைத்து அந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பணம், ஒரு கிலோ அரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, அதே போல முந்திரி, திராட்சை, ஏலம், இந்த ஒரு கரும்பை முழு கரும்பை கொடுக்கும் போது அந்த மக்களுடைய மன மகிழ்ச்சி எப்படி இருக்கு பார்த்தீங்கன்னா இல்லையா, நீங்களே நேரடியாக பார்த்தீர்கள். எனவே அதுதான் இன்றைக்கு இருக்க நிலைமை. மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். அதை போலவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நேற்றைக்கு முதல் நாள் அறிவித்த அந்த விவசாயிகளுக்கு நிவாரணம், நிவர் புயல், புரெவி புயல், இந்த ரெண்டு புயல் காற்று நம்முடைய பகுதியில் இல்லை என்று சொன்னாலும் டெல்டா பகுதிகளில் மழை கடுமையாக பெய்தது. நாடு முழுவதும் கொரோனா பிரச்சனை இருக்கிறது. இதையும் கொரோனாவையும் கட்டுப்படுத்தக்கூடிய நடவடிக்கைகள் எடுத்து நம்முடைய இந்த நிவர் புயல், புரெவி புயலால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு பதிமூணாயிரத்தி ஐநூறு என்று இருந்த ஹெக்டேருக்கு நிவாரணத்தை இருபதாயிரமாக உயர்த்தி இது வந்து விவசாய இடத்துல பெரிய வரவேற்பு பெற்றிருக்கிறது. இதுவரை யாருக்கும் பெறாத ஒரு வரவேற்பை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் பெற்றிருக்கிறார்கள் என்பதுதான் அதுல நிதர்சனமான உண்மை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இவைகளெல்லாம் மாண்புமிகு அம்மா அவருடைய திட்டங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அம்மாவுடைய திட்டங்கள் தொடர்ந்து கொண்டிருந்தால் மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். எனவே மாண்புமிகு முதலமைச்சர்களுக்கு மிகப்பெரிய வரவேற்பு வந்து கொண்டே இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பெயர் ஒன்று வச்சிருக்கிறாங்க ஸ்டாலின் அவர்கள்.
என்னது யாருக்கு?
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பேர்.
ஆமா, அவர் வந்து எதிர்கட்சி தலைவர் ஸ்டாலின் அவர்கள் போகிற இடத்துல எல்லாம் கிராம சபை கூட்டம் என்கிற பேரில் இப்ப வந்து அதை மாத்திருக்காரு. மக்கள் கிராம சபை கூட்டம் இன்றைக்கு கூட நடந்து கொண்டிருக்கிறது. திருவாரூர் மாவட்டத்தில் என்னுடைய நன்னிலம் சட்டமன்ற தொகுதியில் அவளியநல்லூர்ல வந்து பேசிக் கொண்டிருக்கிறார். அதுலேயும் எதிர்கட்சி தலைவர் அவர்கள் இதை நான் ஏற்கனவே பேர் வச்சேன், நான் அந்த பேரை பத்தி பின்னாடி பேசுறேன் அப்படின்னு சொல்லி அதை நினைவுபடுத்தி பேசிக் கொண்டிருக்கிறார். நான் பார்த்தேன், வரும்போது லைவ்ல பார்த்துட்டு வந்தேன். காரில் நான் மண்ணிலத்திலிருந்து திருவாரூர் பொழுது பார்த்து கொண்டு வந்தேன். ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும், யாராக இருந்தாலும் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு அரசியல் நடவடிக்கைகள் என்று சொல்கிற பொழுது அரசியல் அரசியலுக்கு அப்பாற்பட்ட யார் பேசினாலும் திரும்ப அது வந்து நம்மகிட்ட வரும். யாரும் வந்து யாருக்கும் பயப்பட்டவர்கள்லாம் கிடையாது. யாரும் யாருக்கும் பயப்படுகிற யாராக இருந்தாலும் அவரவர்கள் அவர் பேர் வச்சார்னா அதே பேரை அதே மாதிரி பேரை வைக்கக்கூடிய தகுதியும் சக்தியும் படைத்தவர்கள் நாங்கள். நான் இன்னைக்கு சொல்றேன், அவங்களுக்கு பரம்பரைக்கே பேர் இருக்கு. அவங்க பரம்பரைக்க திருவாரூர்ல இருந்துட்டு பேசுறேன், திருவாரூர் மண்ணில் இருந்துட்டு சொல்கிறேன். திருவாரூரிலிருந்து சென்னைக்கு எப்படி சென்றார்கள் என்கிறதை கண்ணதாசன் சொல்லியிருக்கார். ரயில் பயணங்களை ஞாபகப்படுத்தி ரயில்ல ஓசி ரயில்ல ஸ்டாலின் நான் பேர் வைக்கலாமா? ஓசி ரயில் ஸ்டாலின், ஓசி ரயில் கருணாநிதியோட பையன் அப்படி நான் பேர் வைக்கலாமா? வைப்பேன். இது மாதிரி அவர் தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்தால் அமைச்சர்களுக்கு பெயர் சூட்டுவது அதாவது சின்னத்தனமாக பேசுவது. ஒரு பதவியில் அந்த பதவியை பதவிக்குரிய மரியாதையை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். பதவிக்குரிய மரியாதையை நான் வந்து எந்த காரணத்திலும் எந்த காரணத்தை கொண்டு யாரும் புண்படுற மாதிரி நான் பேசுவதே கிடையாது, பேச மாட்டேன். அது எங்களுடைய புரட்சித்தலைவர் எம்ஜிஆர், புரட்சித்தலைவர் அம்மா, இன்றைக்கு இருக்க எங்களுடைய தலைவர்கள் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த பாடம். புண்படுத்த பேசினா நாங்கள் வந்து அதுக்காக நாங்கள் வந்து ஒதுங்கி போய் மூலையில போய் முடங்கி போய் படுத்துடலாம் முடியாது. இதுமேல் அதை தொடர்ந்தால், இது போன்ற நடவடிக்கைகளை தொடர்ந்தால் நாங்களும் அவருக்கு பெயர் வைத்து அழைப்பதில் எங்களுக்கு எங்களுக்கு வந்து கொஞ்சம் கூட நாங்கள் அதை பற்றி யோசிக்கவோ வேறு எந்த விதமான வந்து அவர் தயக்கமும் எங்களுக்கு கிடையாது. அதைத்தான் நான் இன்றைக்கு சொல்ல வருகிறேன். அன்னைக்கே அவரு பேசினாரு, பார்த்தேன் டிவியில, ஏதோ இங்க கட்சிக்காரங்கிட்ட பேசுறதா நினைச்சிட்டு பேசினாரு. இன்றைக்கு என்னுடைய தொகுதியில் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார். அது என்னுடைய மக்கள், எனக்கு வாக்களித்து என்னை இரண்டு முறை சட்டமன்ற உறுப்பினராக்கிய எனது அருமைக்குரிய மக்கள், அவர்களே வருத்தப்படுவார். என்னை பற்றி அவர் தவறாக பேசினால் அந்த மக்களே வருத்தப்படுவார். என்னிடத்துல எந்த விதமான தவறும் அவர் கண்டுபிடிக்க முடியாது. அவர் ஆயிரம் தவறுகளுக்கு உரியவர், அவர் ஆயிரம் தவறுகளுக்கு சொந்தக்காரர், நிரூபிக்கப்பட்ட தவறுகளுக்கு சொந்தக்காரர் அவர் எதிர்கட்சி தலைவர் ஸ்டாலின் அவர்கள். எனவே இதை போன்ற அவருக்கு பேர் வைக்கிறோம், மந்திரிக்கு அந்த மந்திரிக்கு பேர் வைக்கிறோம், இந்த மந்திரிக்கு பேர் வைக்கிறேன் என்று சொன்னால் நாங்க வந்து காலங்காலம் வாங்கி வச்சிருக்க பேர் மாறுமா? காலங்காலமாக கண்ணதாசன் வச்ச பேர் மாறுமா? நாங்களா வைக்கிறோம் பேரு? ஆனா மற்றவர்கள் வைத்த பேரை, இவர்களுக்கு மற்றவர்கள் அந்த காலத்திலிருந்து வைத்த பேரை சொல்லி அழைப்பதற்கு நாங்கள் தயங்க மாட்டோம்.
சார், அதே போல இரண்டாவது ஊழல் பட்டியல் தயாராகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா, முதல் உள்ளவர் பட்டியல ஒண்ணும் இல்ல, ஏதாவது அவர் கொடுக்கணும், அவ்வளவுதான். ஒரு நாள் ரெண்டாவது நாள் அப்படியே நாளை பாஸ் பண்றதுதானே அவரு. தேர்தல் வரைக்கும் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாருங்க. தேர்தல் முடிஞ்சு போய் வீட்டுல போய் படுத்துருவாரு, அவ்வளவுதான் நடக்க போகுது. நன்றி, வணக்கம். வாங்க.